பாராளுமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க பாஜக கட்சியை விட்டு அந்த கட்சியை சார்ந்த பிரபலங்கள் விலகி கொண்டிருக்கிறார்கள். பாஜக என்கிற கட்சிக்குள் கலகம் பிறந்திருக்கிறது. கட்சி மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். பாராளுமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க பாஜக கட்சியை விட்டு அந்த கட்சியை சார்ந்த பிரபலங்கள் விலகி கொண்டிருக்கிறார்கள். பாஜக என்கிற கட்சிக்குள் கலகம் பிறந்திருக்கிறது. கட்சி உடைகிறதா? modi என்று சொல்லக்கூடிய தற்போதைய நம்முடைய இந்தியாவின் பிரதமராக இருக்கக்கூடியவருடைய கனவு அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் நானூறு இடங்கள் என்பது. அந்த கனவில் மண்ணள்ளி போட்டிருக்கிறார்கள் பாஜக பிரபலங்கள், பிரமுகர்கள். பொதுவாக மக்கள் தான் மண்ணள்ளி போடுவார்கள். ஆனால் பாஜக கட்சியை சார்ந்தவர்களே இன்றைக்கு மண்ணள்ளி போட்டிருக்கக்கூடிய நிகழ்வு நடந்திருக்கிறது. ஒரு தினத்திற்கு முன்பு ஒரு செய்தி வந்தது, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். கௌதம் காம்பீர்னு சொல்லக்கூடிய இந்திய கிரிக்கெட்டினுடைய மிக முக்கியமான ஆட்டக்காரர் இல்லையா, அவரு தன்னுடைய சமூக வலைத்தளத்தின் வழியாக, நல்லா கேட்டுங்க, சமூக வலைத்தளத்தின் வழியாக எப்பா நான் இனிமேல இந்த கட்சியில் இருக்கலப்பா, என்னை விட்டுருங்கப்பா அப்படின்னு modi amithsha விற்கு ஒரு கடிதம் எழுதியதை நாம் பார்த்தோம். நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இவ்வளவு காலம் கட்சியில் இருந்த ஒரு நபர் modi amithsha வை நேர சந்திச்சு நான் இனிமேல கட்சியில் இருக்க விரும்பலப்பா, உங்க ஆட்சியில் இருந்தது போதும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வர்றது அப்படிங்கிறத வேற. நேரடியாக கூட சந்திக்காமல் தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்தின் வழியாக உன் கட்சியில் இருந்ததெல்லாம் போதுமப்பா என்கிற ஒரு துணியில அவரை பண்ணியிருக்கிறார் அப்படின்னா கட்சிக்குள் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பது உங்களுக்கு புரிய வரும்னு நினைக்கிறேன். கௌதம் கம்பீர் சாதாரணமான ஆள் அல்ல. பாஜக பின்புலத்தோடு நின்றாலும் கூட நீங்க டெல்லியில பாத்தீங்கன்னா மூன்று லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற நபர் அவர். அதை நீங்க நல்லா யோசிச்சுக்கணும். இன்னொரு செய்தி யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜெயந்த் சின்ஹா. இந்த ஜெயந்த் சின்ஹா அப்படின்னா modi amithsha விற்கு பிறகு அடுத்த கட்டமாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவர். அவரும் modi amithsha விடம் சொல்லியிருக்கிறார், எனக்கு எந்த பொறுப்பெல்லாம் தந்துடாதீங்கப்பா, எனக்கு இதுல தொடர்றதுக்கெல்லாம் விருப்பம் இல்லை, குறிப்பா இந்த தேர்தல் காலங்களில் எனக்கு இது போன்ற வேலைகளில் ஈடுபடுவதற்கு தயாராக இல்லை, நான் வெளியே போறேன் அப்படின்னு அவரும் நேரடியாக சந்தித்து சொல்லாமல் பாஜகவிற்கு தன்னுடைய சமூக வலைத்தள கணக்கு வழியாக இப்படி ஒரு விஷயத்தை சொல்லி அவரும் விலகுகிறார். அப்ப பாஜக கட்சிக்குள் நடப்பது என்ன? இதெல்லாம் ஒரு புறம். நீங்க ஒரு முதல் வேட்பாளர் பட்டியல் ஒன்று வந்திருக்கு. modi வாரணாசியில போட்டியிடுகிறார், amithsha குஜராத்தில் காந்தி நகர்ல போட்டி, அதெல்லாம் நீங்க படிச்சிருப்பீங்க, பத்திரிகையில படிச்சிருப்பீங்க. இந்த வாட்டி இந்த பிரகாஷ் சிங் தாக்கூர் என்று சொல்லக்கூடிய மலேகான் குண்டுவெடிப்பில் பயங்கரவாதியாக இருக்கிறார் அல்லவா, இந்த போலி சாமியார் ஒரு பொம்பளை, அவங்களுக்கு இந்த விட சீட்டு கொடுக்கல. உடனே அவங்க என்னன்னா modi க்கு எதிராக இன்றைக்கு களத்து வந்திருக்கிறாங்க. modi சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய அளவுல இன்றைக்கு பாஜக கட்சிக்குள் ஒரு கலகம் வெடித்திருக்கிறது. அந்த கட்சி இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு சுக்கு நூறாக உடைந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. ஏன் இந்த பாராளுமன்ற தேர்தலில் இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு இப்படி ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு ரெண்டு முக்கியமான சம்பவங்களை உங்களுக்கு சொல்றேன். modi க்கு இருநூறு இடங்கள் கூட கிடைக்காது அப்படிங்கிறதுக்கான மிக முக்கியமான அந்த இரண்டு காரணங்கள். ஒண்ணு, இரண்டுமே உச்ச நீதிமன்றம் சம்பந்தப்பட்டது. முதல் விஷயம் அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா, சண்டிகர்ல நடைபெற்ற தேர்தல், வாக்குச்சீட்டினுடைய அடிப்படையில் நடைபெற்ற தேர்தலில் பாஜக தேர்தல் ஆணையத்தை சார்ந்த அதிகாரியை விலைக்கு வாங்கி பனிரெண்டு வாக்குகளை சர்வசாதாரணமாக செல்லாது என்று சிசிடிவி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலேயே பெரும் மோசடியில் ஈடுபட்ட காட்சியை பார்த்த நீதிமன்றம் அதிர்ச்சிக்குள்ளானது இல்லையா? அதனால மிகப்பெரிய அளவுல ஒரு நெருக்கடிக்கு இன்றைக்கு பாஜக தள்ளப்பட்டிருக்கிறது. இது முதல் செய்தி. இதுல என்னன்னா, நீங்க மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, பாஜக வாக்கியந்திரங்களின் மூலம், வாக்கியந்திரங்கள்ல மோசடி செய்வதன் மூலமாக, தேர்தலில் பித்தலாட்டங்களை செய்வதன் மூலம், தேர்தல் அதிகாரிகளை விலைக்கு வாங்குவதன் மூலம், தேர்தல் ஆணையத்தை விலைக்கு வாங்குவதன் மூலம் தான் இவனுங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறது ஆழமாக மக்கள் மத்தியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சண்டிகர் தேர்தல் தொடர்பான உச்ச நீதிமன்றத்தினுடைய அந்த தீர்ப்பு. ரெண்டாவது, நீங்க உச்ச நீதிமன்றத்தில் நடந்த ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன, modi தேர்தல் பத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர் எஸ் எஸ் modi யும் சேர்ந்து ஒரு நூதனமாக கொள்ளையடிப்பதற்காக ஒரு திட்டத்தை கொண்டு வருகிறார். அந்த அந்த தேர்தல் பத்திரிகை பத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை ரத்து செய்கிறது நீதிமன்றம். இந்த ரெண்டு சம்பவங்களும் பாஜகவை ஒட்டுமொத்தமாக உடைத்து தள்ளி இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். போதாக்குறைக்கு modi கனவு, modi amithsha ஆர் எஸ் எஸ் என்ன கனவு கொண்டு கொண்டிருந்தார்கள் என்றால், இந்த இந்தியா கூட்டணி ரொம்ப நாளைக்கு எடுபடாது, அது வந்து கொஞ்ச நாள்ல உடஞ்சு போயிடும், இல்லைன்னா நம்ம எல்லாத்தையும் விலைக்கு வாங்கிடலாம் அப்படின்னு நினைத்து கொண்டிருந்த modi க்கும் amithshaவுக்கும் ஆர் எஸ் எஸ்க்கும் பெரிய அடியை கொடுத்திருக்கிறது இந்தியா கூட்டணி. நிதிஷ்குமாரை விலைக்கு வாங்கியிருக்கிறார்கள். ஆனால் மற்ற மாநிலங்களில் அது நிகழ்ந்திருக்கிறதா என்றால் இல்லை. இன்றைக்கு நீங்க வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்தி என்ன? இன்றைக்கு நீங்க பாத்தீங்கன்னா மம்தா பானர்ஜி மேற்கு வங்கத்தை தவிர்த்து மற்ற எல்லா மாநிலங்களிலும் கூட்டணி, அதாவது காங்கிரஸ் கட்சியுடன் அல்லது மாநில கட்சி அல்லது காங்கிரஸ், இவர்களுக்குடையான உடன் தொகுதி உடன்பாடு சுமூகமாக நடந்து முடிந்திருக்கிறது. குஜராத்தில் சுமூகமாக நடந்து முடிந்திருக்கிறது, உத்தரப்பிரதேசத்தில் நடந்து முடிந்திருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் இவ்வளவுத்துக்கும் காங்கிரசுக்கு பதினேழு இடங்கள் சமாஜ்வாடி கட்சி எடுத்து கொடுத்திருக்கிறாங்க.
பஞ்சாப்ல யார் வெற்றி பெற்றாலும் அவர்கள் இந்தியா கூட்டணியோடு தான் வரப்போறாங்க இல்லையா? இப்ப நீங்க கேரளாவில் எடுத்துங்க, அங்க வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் எதிரெதிர் துருவங்கள் நின்று போட்டியிட்டாலும் கூட அங்கே இருபது இடங்களில் யார் கம்யூனிஸ்டுகள் வெற்றி பெற்றாலும் சரி, காங்கிரஸ் வெற்றி பெற்றாலும் அது இந்தியா கூட்டணியுடைய கணக்குல தான் சேரும். பஞ்சாப்லேயும் அப்படிதான். டெல்லியில நீங்க பாருங்க, டெல்லியில நான்கு இடங்கள் காங்கிரஸ் கட்சிக்கு வழங்கப்பட்டிருக்கிறது, மூன்று இடங்களில் தான் ஆம் ஆத்மி. இவ்வளவுக்கு ஆம் ஆத்மி ரூலிங் பார்ட்டி, உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். அப்ப ஒட்டுமொத்தமாக எல்லா மாநிலங்களிலும் இந்தியா கூட்டணி தன்னுடைய தொகுதி உடன்பாட்டை மிக சுமூகமாக முடித்திருக்கிறது. இப்ப modi நீ எப்படி வெற்றி பெறுகிறது? ஆர் எஸ் எஸ் எப்படி தன்னுடைய நூறாவது ஆண்டு விழாவை இந்தியாவில் வந்து கொண்டாட முடியும்? ஏன்னா ஆர் எஸ் எஸ் தடை செய்யப்படும் இல்லையா? நீங்க இந்தியா கூட்டணி ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால் முதன் முதலாக அவர்கள் செய்ய போவது, வேண்டுமானால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அடித்து சொல்கிறேன், ஆர் எஸ் எஸ் என்று சொல்லக்கூடிய அந்த இயக்கம், ஏராளமான பயங்கரவாத செயல்களுக்கு பின்னால் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் என்று சொல்லக்கூடிய இயக்கம் இந்தியாவிலிருந்து தடை செய்யப்படும். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஆரம்பத்துல சொன்னேன் இல்லையா, நானூறு இடங்கள் என்று கனவு கண்டு கொண்டிருக்கக்கூடிய modi க்கு கட்சியினுடைய பிரமுகர்களே இன்றைக்கு அந்த கனவில் மண்ணள்ளி போட்டிருக்கிறார்கள். அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் ஏராளமான பிரமுகர்கள் அந்த கட்சியை விட்டு விலகி கொண்டிருக்கிறார்கள். இப்ப நீங்க உத்தரப்பிரதேசத்துல எல்லாம் பார்த்தா பல்வேறு கட்சியை சார்ந்தவர்கள் காங்கிரஸ் கட்சியில வந்து இணைந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சி. எத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்கள் காங்கிரஸ் கட்சியை நோக்கி இணைந்திருக்கிறார்கள், சமாஜ்வாடி கட்சியை நோக்கி இணைந்திருக்கிறார்கள். அப்ப அவ்வளவு பெரிய மாற்றம் இந்தியா முழுவதும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இதுல இப்போ நீங்க பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ஒன்னு ரெண்டு பேர் அல்லது மற்ற கட்சியை சார்ந்த ஒன்னு ரெண்டு பேரை விலக்கி வாங்கி கொண்டிருக்கிறார்கள். அது கடந்த பத்து வருடமாக modi யும் ஆர் எஸ் எஸ் சேர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம்தான், அது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இவர்களெல்லாம் யார் என்று பார்த்தீர்களானால் ஆர் எஸ் எஸ் உடைய அரசியலை, பார்ப்பனிய அரசியலை தூக்கி பிடிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் வெளியே போவது என்பது காங்கிரஸை மேலும் பலப்படுத்தும் என்பதுதான் உண்மை. மீண்டும் சொல்கிறேன், நானூறு என்பது போக ஒரு நூத்தி ஐம்பது இடங்கள் கூட modi க்கு, பாஜகவிற்கு, ஆர் எஸ் எஸ்க்கு இந்திய மக்கள் கொடுக்க போ போவதில்லை என்பது நிரூபணமாகி கொண்டிருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.